ரஹ்மான் ரஹீம். அன்பானவர்களே, இந்திய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு. அந்த வரிசையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் தானாபவன் என்ற ஒரு கிராமத்தில், டெல்லிக்கு அருகில் அந்த கிராமம் இருக்கிறது. ஆங்கிலேயர்கள் கேரளாவிலிருந்து தொடர்ந்து கர்நாடகா, அதே போன்று வெஸ்ட் பெங்கால் என்று ஒவ்வொரு பகுதியாக பிடித்து கொண்டே சென்றவர்கள் டெல்லி வழியாக இந்தியாவின் மிக பெரும் மாநிலமான யூபி உத்தரப்பிரதேசத்தில் நுழைகிறார்கள். அங்கு ஷாம்லி என்ற ஒரு இடத்தில்தான் ஆங்கிலேயர்களினுடைய ஆயுத கிடங்குகள் இருக்கிறது. இதை தெரிந்த உலமாக்களும் இஸ்லாமிய பெரியார்களும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட வேண்டிய அந்த நிர்பந்தத்திற்குள்ளாக்கப்படுகிறார்கள். அப்போது தானாபவன் என்ற கிராமத்தில் முகா இம்தாதுல்லா முஹாஜிர் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் தலைமையில் ஒரு சிலர் ஒன்று கூடுகிறார்கள், ஆலோசனை செய்கிறார்கள். ஆங்கிலேயர்களினுடைய ஆயுத கிடங்கு ஷாம்லியில் தான் இருக்கிறது. தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் ஏற்றிக்கொண்டு ஷாம்லிக்கு அவர்கள் செல்லுகிறார்கள் என்ற செய்தி தெரிகிறது. எனவே அவர்களோடு போராடி அந்த ஆயுதங்களை கைப்பற்ற வேண்டும் என்ற நிர்பந்தத்திற்குள்ளாக்கப்படுகிற போது தாருல் உலூம் தேவ்பந்த் மதரசாவை ஆரம்பித்த ஆலிம் மௌலானா காசிம் நானூத்தவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த படைக்கு தளபதியாக ஆக்கப்படுகிறார்கள். ஷாமிலிக்கு அருகில் உள்ள ஒரு தோட்டத்தில் இந்த படை ஒளிந்து கொள்கிறது. ஆங்கிலேயர்கள் தங்களுடைய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். போராட்டம் தொடங்குகிறது. சண்டை ஆரம்பமாகிறது. போர்க்களத்தில் அங்கிருந்த அந்த படை குதிக்கிறது. மிக உக்கிரமான ஒரு போர். பல உலமாக்கள், பொதுமக்கள் அந்த போரில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஆங்கிலேயர்கள் அந்த படையினரினுடைய தாக்குதலை தாங்க முடியாமல் ஆயுதங்களை எல்லாம் ஆங்காங்கே விட்டுவிட்டு செல்கிறார்கள். அந்த போரில் தான் ஹாஃபிஸ் ஜாமீன் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெட்ரோல் ஊத்தி அங்கு ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி ஷஹீதான முதல் ஆலிம் பெருந்தகை ஹாஃபிஸ் ஜாமீன் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான்.